சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்வில் நீ விருப்பப்பட்ட செயல்கள் அனைத்தும் நிறைவேறும். ஆனால் ஒரு சில விஷயங்கள் நீ கேட்காமலே, நீ விரும்பாமலே உனக்கு நிறந்தேறும். அது ஏன் தெரியுமா? அது நடந்தால் உன் வாழ்வு நன்றாக இருக்கும், நிம்மதியாக இருப்பாய், நீ சந்தோஷமாக இருப்பாய் என்று உன் சாயப்பா உனக்காக தந்தவை அது. அதை நீ மனப்பூர்வமாக பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள். அதனால் எந்த ஒரு குறையும் உனக்கு நிகழாது. உன் விருப்பம் இல்லாமல் உன்னிடம் ஒரு நிகழ்வு வருகிறது என்றால் அது உன் அப்பா உன் அருகில் உனக்கான நல்லதை எடுத்து தருகிறேன் என்று நம்பிக்கையோடு அதை ஏற்றுக்கொள். நீ விரும்பியதை மட்டும்தான் உன் கண்கள் பார்க்கும், அதை மட்டும்தான் கேட்க தோணும். உனக்கு தெரியாத விஷயங்கள், உன் கண்ணுக்கு படாத விஷயங்கள், ஆனால் உனக்கு நல்ல விஷயங்கள் என்று ஆயிரம் இருக்கிறது. அது உன் சாயப்பாவிற்கு தெரியும். அதை உன் கண்கள் பார்க்கும் வண்ணம் நான் விரைவில் உனக்கு செய்வேன். உன்னை படைத்தவர் நான் என்று நீ உணரும் பொழுது உனக்கானதையும் சேர்த்துதானே படைத்திருப்பேன். நீ பிறந்த பொழுதே நீ அனுபவிக்க வேண்டிய அனைத்தையும் படைத்து விட்டேன். இனிமேல் எதுவும் மிச்சமில்லை. படைத்த அனைத்தையும் உன்னிடம் சேர்ப்பது மட்டும்தான் இனி என் வேலை. அதுதான் என் பாக்கி. ஒரு பெண் பிறப்பதற்கு முன்னால் அவருக்கு தேவையான ஆண்மகன் பிறந்திருப்பார். இனிமேலா பிறக்கப் போகிறார், எங்கேயோ இருக்கிறார், தேடி வருவார் என்று கூறுவாரே, அதுபோலத்தான் ஒருவர் ஜனனம் செய்யும் பொழுதே அவருக்கு தேவையான அனைத்தும் இந்த பூமியில் படைக்கப்பட்டுவிடும். உனக்கும் அப்படித்தான் அப்பா. உனக்கு தேவையான அனைத்தையும் படைத்து விட்டேன். இனி ஒவ்வொன்றாக உன் கையில் சேர்ப்பேன். ஏதோ ஒன்று தாமதமாகின்றது என்று நீ நினைக்கிறாய். ஆனாலும் உனக்கானது உன்னிடம் சேர்க்காமல் அப்பா நான் ஓய மாட்டேன். நிச்சயம் அனைத்தையும் உன் கையில் சேர்த்து உன் வாழ்க்கை அழகாகுவதை பார்த்து ஆனந்தப்படுவதுதான் உன் சாயப்பாவின் முதல் கடமை. அப்பாவை நம்பு, நிச்சயமாக அனைத்தும் நல்லதாக நடக்கும். உனக்கு தேவையானதை தகுந்த நேரத்தில் சக்க சமயத்தில் சரியான பதிலடி நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். அப்பா நான் இருக்கிறேன், அனைத்தும் நன்மைக்கே. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.